நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு நெல்லிக்காய் வச்சு ஒரு தொக்கு பண்ணலாமுங்க. சும்மா வீட்டில் இருந்தது அதை வச்சு பண்ணலாம். இந்த பிள்ளைங்கெல்லாம் என்னோட மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்கள நெல்லிக்காய் வாங்கி கொடுங்க, நெல்லிக்காய் வாங்கி கொடுங்க, நெல்லிக்காய் வாங்கிட்டோம். வாங்கினது எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. சரி, நம்ம என்ன பண்ணுறது, அதை வேஸ்ட் பண்ண வேணாமே, இன்னைக்கு அந்த ஊறுகாவை போட்டுடலான்னு கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம்னு நினச்சிருந்தேங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது ஒரு நூற்றம்பது கிராம் வந்து இரநூறு கிராமுக்குள்ளே இருக்கும் நெல்லிக்காய். கணக்குக்குன்னு சொன்னால் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு நெல்லிக்காய் தான் இருந்தது. அதில் பெரிய சைஸ் கிடையாது, நார்மல் சைஸு. அதுக்கு நான் வந்து இந்த எண்ணெயை காய வச்சதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இந்த பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் வீடுகளில் காரம் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அவங்க உங்கள் வீட்டில் காரம் எந்த மாதிரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கங்க. ஏன்னா நெல்லிக்காவோட புளிப்பு, அதோட கூட எலுமிச்சம்பழ சாறும் விட போகிறோம். இப்போ அதோட நல்ல ஒரு ஒரு அங்கல துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் இதோட போட்டுடுறேன். போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க, அதுக்கப்புறம் ஏன்னா வதக்க போகிறோம். இந்த நெல்லிக்காயை வந்து இப்போ நான் அடுப்பை முதல்ல ஆஃப் பண்ணிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். அடுப்பை அமர்த்திட்டேன், ஐ மீன் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த நெல்லிக்காயை ஆவி கா காட்டி அது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஆவி காட்டினீங்க ஒரு பத்து நிமிஷம் ஆவி காட்டினீங்கன்னா அது நல்லா வெந்துடும். அது தண்ணியில் வேகப்படாதீங்க, ஆவியில் காட்டு வேகப்படணும். அதுக்கப்புறம் இப்படி லேசாக அழுத்தணும்னா அந்த கொட்டை வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சதப்பத்தை மட்டும் எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதோட கூட மஞ்சள் தூள் அதையும் போட்டுக்கணும். இந்த பச்சை மிளகாயும் இதோட போட்டுக்கணும். இஞ்சி பச்சை மிளகாய் வதக்கினோம் இல்லையா, அதையும் இதோட போட்டுருவோம். இப்போ வதக்கும் போது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் முன்னாடியே சேர்த்து போட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான உப்பையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சிட்டு வதக்கிடுவோம். இப்போ இதை அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிருக்கோம். ஆனால் பச்சை மிளகா அது நல்லா அரைப்பட்டணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. வெந்தயம் பெருங்காயம் பொடி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் வந்து ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் கூட, கால் கப்பும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு எண்ணெய் வேணும். ஏன்னா கொஞ்சம் தொக்கு அப்படின்னாலும் எண்ணெய் வேணும் உங்களுக்கு. அதில் கடுகு போட்டுருக்கோம். கடுகு நல்லா பொரியட்டும்.
இப்போ இது நல்லா பொரியுது பாருங்க, ஓரளவு பொரிஞ்சு முடியுது ஸ்டேஜில் இந்த தொக்கு அதில் சேர்த்துருவோம். அது சேர்க்கும் போதே வெந்தயம் பெருங்காயம் பொடி, இந்த வெந்தயம் பெருங்காயம் பொடி நான் வீட்டில் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதனால அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஒரு வேளை அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் நல்லா வறுத்து எடுக்க போகிற போது அரை டீஸ்பூன் பெருங்காயத்தையும் அதோட போட்டு எடுத்து நுணுக்கி வச்சுட்டிங்கன்னா இதோட போட்டால் சரியாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு கால் கப்பும் ப்ளஸ் ஒரு ஒன்று ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் கடுகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிச்சிருக்கேன். இந்த அரைச்ச விழுதை தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அரைச்ச விழுதை இதோடு சேர்த்து கிளறிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து மா இஞ்சி கிடைச்சாலும் இந்த இஞ்சிக்கு பதிலாக மா இஞ்சி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சம் எனக்கு உப்பு குறைச்சலாக இருந்தது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சுருங்கும் வேறு, அதனால கொஞ்சம் உப்பு வந்து ஓரளவுக்கு இதுவாக இருக்கணும். எலுமிச்சம்பழம் ஜூஸை இது கொஞ்சம் கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது எலுமிச்சம்பழம் ஜூஸை ஊற்றி கிளறி இறக்கிடுவோம். ரொம்ப நேரம் கிளற மாட்டேன். எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றிட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்ப்போம். இது பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கியாச்சு. எண்ணெய் கசிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு அது ஓர சமயம் சாரி அடி பிடிக்கலை, அடியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரொம்ப எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ இந்த தொக்கு ரெடி. நேரம் ஆக ஆக கொஞ்சம் சேர்ந்து வந்தாப்புல இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிடலாம். தயிர் சாதம் தொட்டுக்கலாம். அடை அடைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். அடை இந்த மாதிரி நெஞ்சு கரைச்சலாக இருக்கிற கொஞ்சம் இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாய் சாதம் கலந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா விதத்தையும் வந்து டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எண்ணெயெல்லாம் ஊற்றி வதக்கினா தான் அந்த தொக்கு பண்ண முடியும், வேறு வழி கிடையாது. ஸோ எல்லாமே சரி. அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. அதனால தான் கடைசியில் வதங்கி வரும்போது எலுமிச்சம்பழத்தை ஊற்றி நல்லா பரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ அதை அள்ளி வைக்க வேண்டியதுதான். ஆனால் இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் நல்லாயிருக்கும். இல்லை மேற்கொண்டு மேலே ஒரு பதினஞ்சு நாள் அந்த மாதிரி கூட நல்லாயிருக்கும். ஆனால் வெளியில் வைக்க முடியாது, ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதை ஜாடியில் மாற்றிடலாம்.
இப்போ அதை எடுத்து வச்சாச்சு ஜாடியில். என்னதான் நம்ம வந்து இதுவாக பண்ணாலும் பிளாஸ்டிக் வந்து பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தான். எக்ஸ்பென்சிவாக இருக்கிற பிளாஸ்டிக் அது இதுன்னு சொன்னால் கூட இந்த கண்ணாடியும் ஜாடி அது மாதிரி ஒரு நல்லது நன்மை பயக்கக்கூடிய விஷயம் வேறு எதுவும் கிடையாது. மண் பாத்திரம் கூட பெஸ்ட்டு, அந்த மாதிரி தான் இது. இது வந்து இப்போ நம்ம ஜாடியில் எடுத்து வச்சாச்சு. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிடுவேன். இது நான் சொன்ன மாதிரி எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து பண்ணும்போது உடம்புல கொஞ்சம் சூடு கொடுக்கும், நமக்கு அந்த குளிர் தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். பட் பச்சை மிளகா ஒத்துக்கலை, எனக்கு எங்கள் வயிற்றுக்கெல்லாம் சேராதுன்னு சொல்கிறவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், அதாவது நிறைய நரக்க அளந்து ரெண்டு டீஸ்பூன் அல்லது ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டவங்க அதை சேர்த்துக்கலாம். வெயில் நாளாக இருந்தாலும் இந்த மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த குளிருக்கு பச்சை மிளகா நல்லா இருக்குங்கிறதுனால நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஸோ நான் செஞ்ச இந்த தொக்கு, அதாவது இப்போ முழு நெல்லிக்காய் தொக்கு, நேரில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.